ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு evening இல் snacks உக்கு கேக் பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டாட்டு இன்றைக்கி கேக் பண்ண போகிறேன். ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து ஒரு மூணு பழங்க, பூஜைக்கு வாங்கின பழம் மிச்சம் இருந்துச்சு, நல்லா கனிஞ்ச பழம். அப்புறம் பாகு வெல்லங்க, பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம எந்த டம்ளரால் எடுக்கமோ அதே டம்ளரால் எடுத்துக்கணும். பாகு வெல்லத்துக்கு மட்டும் ஒரு டம்ளர் எடுத்தோம்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணுங்க. காய்ச்சதுக்கு காய்ச்சினாங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரவை கேக் பண்ணுறதுக்கு பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணுங்க. மண்டலப்பம் வந்து ஒரு ப ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அப்புறம் பழம் மூணு பழம் எடுத்துருக்கேன். தோலை உரித்து நமக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கனிஞ்ச பழமாக போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த பழம்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். தோலை உரித்து எடுத்தாச்சு. இதை கட் பண்ணிடலாம். நம்ம சின்னதாக கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லா அரைப்படும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் ஒரு நாலு ஏலக்காய் பழத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்தாச்சு. ஏலக்காய் வாடை பிடிக்காது அப்படின்னா எசன்சி ஊற்றிக்கோங்க. வெண்ணிலா எசன்சி ஊற்றுங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். பழத்தை அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் ரவை ஆட் பண்ணியிருக்காங்க. பா பாகு நல்லா காஞ்சிருச்சு. இது கொஞ்சம் ஆற வச்சு நம்ம ரவையில் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சு, ரவையில் ஆட் பண்ணிடலாம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு. இப்போ பழம் ரவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாதியை ஆட் பண்ணணுங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நம்ம பாதியை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே நம்ம ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சுன்னா கரைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றி கரைச்சிட்டு அப்புறமா மிச்சம் இருக்க பாகை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ரவை ஊறிச்சுன்னா கொஞ்சம் திக்காக இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம அது பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே தேங்காய் வந்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். நட்ஸ் நீங்கள் எதுனாலும் போட்டுக்கலாம். நான் தேங்காவை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
தேங்காய் வந்து நெய் விட்டு வறுத்தெடுங்க, நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இப்போ வறுத்தாச்சு. இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க. இது பாதி நம்ம ஆட் பண்ணிக்கணுங்க. பாதி வந்து மேலே கேக்குக்கு மேலே போடுறதுக்கு வச்சுட்டு பாதி ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யும் அதில் இருந்த நெய்யையும் மிச்சத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சோண்டு சோடா ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோடா வந்து நம்ம எப்போ ஊற்ற போகிறோமோ அப்போ தான் சோடாவை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணக்கூடாது. ரொம்ப ஈஸியாக பண்ணுறது, பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். நான் அந்த மாதிரி பவுலில் தான் ஆட் பண்ண போகிறேன். பவுலில் அதில் எனக்கு கப்பு இருக்குது பாருங்கள், பெப்பர் கப்பு. பெப்பர் கப்பில் ஆட் பண்ணலாம். அல்ல நம்ம டீ டம்ளரில் ஊற்றலாம், எதுலனாலும் ஊற்றிக்கிடலாங்க. இப்போ கொஞ்சோண்டு நெய் நெய் அது எண்ணெய் அது ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடமும் பரவுற மாதிரி தடவினீங்கன்னா ஒட்டாமல் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நாலு பவுல் எடுத்திருக்கேன். மிச்சம் இருந்ததுன்னா நம்ம டீ டம்ளரில் ஊற்றிக்கிடலாம். ரெண்டு ரெண்டு கரண்டி ஊற்றணுங்க. ஒரே அளவில் ஊற்றணும் எல்லாத்துலேயும். ஒரே அளவில் ஊற்றுனீங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. அதே மாதிரி பவுல் ஃபுல்லாகவும் ஊற்றக்கூடாது, முக்கால் பவுல் தான் ஊற்றணும். நான் அரை பவுல் தான் ஊற்றிருக்கேன். நாலு பவுல்லையும் ஊற்றியாச்சு. இதை நம்ம டீ டம்ளரில் ஊற்றிக்கிடலாங்க. இந்த மாதிரி கீழே ரேசாக தட்டி கொடுங்க, அப்போ தான் ஏர் நிற்காதுங்க, ஏர் இல்லாமல் கிடைக்கும் உங்களுக்கு. மேலே வந்து நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிடலாம். லூட்டி ஃபுட்டி போட போகிறோங்க. கொஞ்சம் லூட்டி ஃபுட்டி போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஆரஞ்சு கலர் தான் இருக்குது. க்ரீன் கலர்லாம் போட்டால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். உங்கள்கிட்ட orange colour, red colour, green colour இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்காங்க. இட்லி குக்கரில் கூட நீங்கள் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். அந்த மாதிரி கடாயில் வச்சுருக்கேன். நாளையும் உள்ளே வச்சு நம்ம மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் வேக விடுங்க, வெந்துருங்க. இப்போ மிச்சம் இருக்கிறத அந்த மாதிரி டீ டம்ளரில் ஊற்றிடலாம். மூணு டம்ளர் எடுத்திருக்கேன், ரெண்டு டம்ளர் தான் வரும். மிச்சம் இருந்ததுன்னா கூட ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். இதுலேயும் முக்கால் டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் தான் இருக்குங்க. ரெண்டு டம்ளரில் ஊற்றி எடுத்தாச்சு. இதுக்கு மேலே நட்ஸ் போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட் நம்ம ஊற்றி வச்சது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் கிடக்கி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். வெளியில் வெளியில் எடுத்து ஆற வைக்கணுங்க. ஆற வச்சு தான் நம்ம எடுக்கணும். இப்போ ரெண்டு டம்ளரில் ஊற்றி வச்சதையும் வச்சுக்கலாம். இதையும் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்துருச்சு, எடுத்தாச்சுங்க. இப்போ எல்லாம் ஆறிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கத்தியை விட்டு எடுக்கிறதுக்குள்ளே அது கூட்டாக கிளம்பிட்டுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. நல்லா சாஃப்டாக எம்மியாக டேஸ்டியாக சூப்பரான கேக்கு பண்ணியாச்சுங்க. evening இல் snacks இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள் வந்து. ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. நம்ம வெள்ளை சுகர்லாம் ஆட் பண்ணல, பாகு வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி கொடுங்க, மறுபடியும் பண்ணி கேட்பாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி கொடுக்கறது அவ்வளோ ஹெல்த்தி கிடையாதுங்க. நம்ம வீட்டிலே பண்ணி கொடுத்தோம்னா சிம்பிளாட்டு ஈஸியாட்டு குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ருவாங்க. எல்லாத்தையும் பவுலில் இருக்கிறத எடுத்தாச்சு. இப்போ டீ டம்ளரில் இருக்கிறத எடுத்துக்கலாம். டீ டம்ளர் இருக்கிறத நம்ம லேசாக கத்தி விட்டு எடுக்கணும்னா எடுக்கலாம், இல்லை அப்படி தட்டினாலே வந்துடுங்க. சூப்பராக வந்துருச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக evening இல் snacks ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுலே ஒரு எம்மியாக இருக்குங்க கலர் வந்து. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் எங்களுடைய channel வந்து மேலும் மேலும் வளரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பிச்சு காட்டுறேன். வா, சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். மணி பிளான்ட்டுக்கு தண்ணி ஊற்றிடலாம். டெய்லி ஒவ்வொரு டம்ளர் ஊற்றினோம்னா ரொம்ப நல்லா வளருங்க. அடியில் மண் நிறைய இருக்கனால தண்ணி குறையா ஊற்றினா போதும். சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் வளரட்டும். வளர்ந்ததுக்கப்புறம் இதோட பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராகிட்டு evening இல் snacks பண்ணியிருக்கேன், கேக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.